முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகியுள்ளது. அந்த வகையில் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாளான நாளை காலை ஆறு முப்பது மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரை முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரை பகுதியில் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களுக்குரிய பிதிர்க்கடன் நிறைவேற்றும் கிரியைகள் இடம்பெற உள்ளன. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் காலை பத்து பதினைந்து மணிக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்படும். பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு நினைவொளிக்கு நினைவொளி எழுப்பப்படும். பத்து முப்பதுக்கு அகவணக்கமும் அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு சம நேரத்தில் ஒற்றைச் சுடரொளி ஏற்றப்பட்டு இறுதியிலே மலர் வணக்கம் செலுத்தப்படும். பொது சுடரேற்றப்பட்டு தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் அனைவரையும் பங்கு பெற்றுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடகிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத்தலைவருமான அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ட்ராங், முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூறுகின்ற பதினாறாம் ஆண்டு நினைவு நிகழ்விலே உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தமிழின படுகொலையின் நாளாகிய மே பதினெட்டு தினத்தில் நாம் அனைவரும் திரளாக ஒன்று கூடி எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும் இந்த அநீதிக்கு நீதி வேண்டியும் மே பதினெட்டாம் நாள் இந்த திடலிலே ஒன்று கூட அழைத்து நிற்கின்றோம். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறுவோம். நாம் அழிக்கப்பட்டோம் என்கின்ற அந்த விடயத்தை சர்வதேசம் வரை உரத்து சொல்ல இணைந்து கொள்வோம் என தெரிவித்தார்.